CSK RCB match complete ஆன பிறகு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சிருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட சிவம் துபேவை கடுமையாக ஸ்லெட்ஜிங் பண்ணியிருக்காரு. மேட்ச் முடிஞ்ச பிறகு அந்த கை செக் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் போவாங்க இல்லையா, கையே கொடுக்கலங்க. சிவம் துபே கையை தட்டி விட்டு விராட் கோலி சென்றுள்ளதாக சோசியல் மீடியாவில் சில செய்திகள் வந்திருக்கு. மேலும் இது குறித்து ஆழ்ந்த நடுவர்கிட்ட சிவம் துபே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணது மட்டுமல்லாமல் ஒரு உருக்கமான பதிவை வந்துட்டு வெளியிட்டிருக்காருங்க. கண்ணீர் மல்க தெரிவிச்சிருக்காரு என்றே சொல்லலாம். அதாவது நேற்று சிவம் துபே அவருக்கு டேஞ்சர்லேருந்தே வந்துட்டு பவுன்சர் தானே, பவுன்சரை கேமரூன் கிரீனை வச்சு பவுன்சரை ஏற்றிக்கிட்டே இருந்து ஒரு ஓவருக்கு 2 பவுன்சர் தான் நியூ ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த கத்தியை எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஓவருக்கு 4 பவுன்சர் சிவம் துபேவுக்கு வீச சொன்னார். கேப்டன் ஃபாப் டு பிளஸையும் சரி அண்ட் விராட் கோலியும் சரி. ஆனால் விராட் கோலியோட ஐடியாஸ் தான் இது, பவுன்சரை ஏற்றிக்கிட்டே இரு பரவாயில்ல பார்த்துக்கலான்னு அத்துமீறிய பவுன்சரை வந்துட்டு நடுவர் கண்டுக்கல, ஒய்டும் கொடுக்கல. அதுக்கப்புறம் ஜடேஜாவும் சிவம் துபேவும் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணாங்க, என்னையா 4 பவுன்சர் போகிறாங்க நீ கம்முன்னு கிடக்க, ஒய்டு கொடு அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் கரெக்ட் பண்ணி ஒய்டு கொடுத்தாங்கன்னு வைங்களேன். சேம் டைம் பவுன்சர் போட்ட பால் தான் கீப்பரே பிடிக்க முடியாமல் அதிக எக்ஸ்ட்ரா போச்சு, அதிக பவுண்டரி போச்சு. அதனாலையும் வந்துட்டு ஆர்சிபி ஈஸியாக தோத்துட்டாங்க என்றே சொல்லாங்க. அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவுன்னு. ஏன்னா பவுன்சர் வந்துட்டு டேஞ்சர் என்றே சொல்லலாம். சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காதுங்க. முகத்தில் மண்டையில் இண்டையில் பட்டுச்சுன்னு வைங்களேன், நரம்பு கட்டாச்சுன்னா பிளேயரோட உயிர் போயிடும். பட் அதெல்லாம் மீறி தான் நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு சிவம் துபேவுக்கு தொடர்ந்து பவுன்சர் ஒரு ஓவரில் 4 பவுன்சர் போட்டு என்ன சொல்கிறது, அதிக எக்ஸ்ட்ரா கொடுத்தும் ஆர்சிபி தோத்துட்டாங்க என்றே சொல்லலாம். கேமரூன் கிரீன் எப்பெல்லாம் பந்து வீச வராரோ அப்பெல்லாம் ஒரு ஓவருக்கு 4 பவுன்சர் போட்டார் என்பது குறிப்பிடத்தக்க சிவம் துபேவுக்கு. அந்த தருணம் தான் ஏன் உனக்கு பவுன்சரை அடிக்க தெரியாதா, முடிஞ்சால் அடிச்சு பாருன்னு சொல்லிட்டு ஸ்லெட்ஜிங்கில் கொஞ்சம் பேடு வார்த்தையில் விராட் கோலி சிவம் துபேவை பார்த்து ஸ்லெட்ஜிங் பண்ணியிருக்காருங்க. ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, இழிவாக பேசியிருக்காரு என்றே சொல்லலாம். பவுன்சர் அடிக்க தெரியலனா நீ எல்லாம் என்னடா பேட்ஸ்மேன், அந்த மாதிரி வெறுப்பு ஏற்றி விட்டு பேட்ஸ்மேனோட மைண்டை ஃபோக்கஸை திருப்பி விட்டு அவுட் பண்ணுற முறைன்னு வைங்களேன். ஆஸ்திரேலியா பிளேயர்கள் பண்ணுவாங்க இந்த ஸ்லெட்ஜிங். அதை வந்துட்டு விராட் கோலி பண்ணியிருக்காரு. மேலும் மேட்ச் முடிஞ்ச பிறகு அந்த கை கொடுக்க வருவாங்க இல்லையா, அப்போ கையை தட்டி விட்டு கோபத்தில் பவுலியன் சென்றிருக்காருங்க விராட் கோலி, அதாவது ட்ரெஸ்ஸிங் ரூம் சென்றிருக்காரு. இது குறித்து சற்று முன் பிசிசியிடம் வந்துட்டு புகார் பண்ணியிருக்காரு. ஒரு பேட்ஸ்மேனை, அதுவும் சக இந்தியன் பிளேயரையே வந்துட்டு விராட் கோலி மதிக்க மாட்டாரு, இழிவாக செயல்படுத்துறாரு. அதாவது இளம் பிளேயர்களை தட்டி கொடுக்கவில்லை என்றாலும் தட்டி விடக்கூடாது. தோனி கிட்ட இருந்து இவர் ஆன் the கிரவுண்டில் பொறுமையையும் நிதானத்தையும் இளம் பிளேயர்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிற வேண்டும் என்று விராட் கோலி கற்றுக்கிற வேண்டும் என்று சிவம் துபே அங்கே ஒரு புகார் வச்சிருக்காருங்க. ஆன் the நடுவர்கிட்டையும் கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் நடுவரும் வந்துட்டு விராட் கோலி கிட்ட இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ஸ்லெட்ஜிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியுமே மீறி இருக்காரு. இந்த நிலையில் அவருக்கு ஃபைன் வந்துட்டு 20 லட்சம் போட்டிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க சோசியல் மீடியாவில். ஃபைனலாக சிவம் துபே என்ன கோரிக்கை வச்சிருக்காருன்னா விராட் கோலி கிட்ட, அதாவது சக இந்தியன் பிளேயரை மதிங்க, வெளிநாட்டு பிளேயர்கள் அண்டைய நாட்டு பிளேயர்களை வந்துட்டு நீங்கள் களத்தில் ஸ்லெட்ஜிங் பண்ணலாம், அது கூட தவறு கிடையாது. ஆனால் இந்தியன் பிளேயர்களாக நாம் இருக்கோம். அதாவது உங்களை விட வந்துட்டு நான் சின்ன வயசு, இப்போ தான் வளர்ந்து வரேன். என்னையை தட்டி கொடுக்காம ஏன் தட்டி விடுறீங்க, இந்த அளவுக்கு இழிவுபடுத்துறீங்க, என்னோட மைனஸை குறி வச்சு ஏன் இழிவுபடுத்துறீங்க? இதை விராட் கோலி வந்துட்டு திருத்திக் கொள்ள வேண்டும். அவர் ஸ்லெட்ஜிங் பண்ணது மனம் உடைந்து விட்டது. அதற்கு காரணம் அவரும் ஒரு இந்தியன் பிளேயர். என்னை வந்துட்டு மேலே தூக்கி விடாமல் கீழே மிதிக்கிற மாதிரி பேசுகிற விதம் மிகவும் அதாவது இதயம் நொறுங்கி விட்டது என்றும் சிவம் துபே பேசியிருக்காருங்க. தோனியிடமிருந்து அவர் ஆன் the கிரவுண்டில் பிளேயர்களை மதிக்க கற்றுக்கிற வேண்டும் என்று சிவம் துபே பேசிய விதம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது என்றே சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காயப்படுத்தியிருக்காரு. அந்த கிளிப்பிங் கூட கொடுக்குறேன். சிவம் துபே கை கொடுக்க வருவார், இவர் கையை தட்டி விட்டு கோவமா ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிருப்பாருங்க விராட் கோலி.